ஆனபடியால் இதில் சமயங்களை நாங்கள் இதுக்குள்ளே கொண்டு வராமல் நீங்கள் உங்களுடைய இதில் கொண்டு வருகின்றபடியால் எனக்கு அது மிகவும் விருப்பமாகவும் நான் ஆசையாகவும் கேட்பது வழக்கம்.
நன்றி நன்றி.
மற்றது என்னென்றால், என்னுடைய கேள்வி என்னென்றால், நீங்கள் அந்த நரகத்தை பற்றி சொன்னோன்னே எனக்கு ஒரு சிறு கேள்வி ஒன்று மனதிலே வந்தது. என்னென்றால், அங்கு போனோடனே ஒரு விதமான கனவிதமான 100 விதமான நரகங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு விதமாக ஒருவரை அப்படியே சுட்டு எரிப்பது என்று சொல்லி, அதாவது பாபக்யூ போடுற மாதிரி என்றும் கூட சொன்னீர்கள்.
கும்பிபாகம்.
அந்த எரிக்கின்ற முறை. இப்ப நான் என்னுடைய கேள்வி என்னவென்றால், இங்கே உலகத்திலே இங்கே பாருங்கள், எங்களுடைய போராட்டம் நடந்த பொழுது மனிதர்கள் அத்தனை பேர் இறந்தார்கள், எங்களுடைய மக்கள் தமிழ் மக்கள் இறந்தார்கள். இதை பார்த்துவிட்டு இந்தியாவிலே சில பேர் தங்களே தாங்கள் தீக்குளித்து தாங்களே தங்களுக்கு பாபக்யூ போட்டுக் கொண்டார்கள்.
எரித்து கொண்டார்கள்.
ஆனால் தன் சொந்த நலத்துக்காக இல்ல, பொது நலத்துக்காக, பொது நலனத்துக்காக போட்டவர்கள் தங்களை பாபக்யூ போட்டுக் கொண்டார்கள்.
ஆமாம், அவர் தியாகி. அவர்
ம்.
இங்கே இவர்கள் போட்ட பாபக்யூக்கும் அங்கு நரகத்துல போடுகின்ற பாபக்யூக்கும் என்ன வித்தியாசம் ஐயா?
ம்.
நல்லது.
ஆமா. நன்றி, நன்றி.
அதாவது ஒருவர் வந்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்கின்றார்.
ஆமாம்.
அந்த தன்னுடைய உணர்ச்சி மற்றவர்களுக்காக அதுக்காக உயிரை தியாகம் செய்கின்றார்.
மற்றவர்களுக்காக அந்த ம். ம்.
இதில் போனால் அவர் எங்கே அதை வந்து சொல்வார்கள். முதலாவது வந்து இந்த உயிர் தியாகம் அவர் தலைவணங்கத்தக்கது, அவருடைய நோக்கம் தலைவணங்கத்தக்கது.
ஆமா.
இந்த தியாகிகள் போகின்ற உலகத்தை தான் இந்த இதிலே சொன்னோம் நாங்கள்.
ம்.
அதாவது போரில் புறமுதுகிட்டு விடாதவர்கள், மற்றது யோகிகள், அவர்களெல்லாம் சூரிய மண்டலத்தை பிளந்து ஒளி மார்க்கத்திலே போவார்கள் என்றிருக்கு.
அந்த பட்டியலுக்கு அவர்
உயிர் தியாகம் அல்லது தற்கொலை செய்வது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை.
ம்.
தற்கொலை செய்துகின்ற ஆன்மா நல்ல கதி அடையாது என்றுதான் பொதுவாக சொல்லப்படுகின்றது.
ஆனா இங்க
எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குது. எக்ஸெப்ஷன்ஸ் என்னென்னு சொன்னால், ஒன்று போரிலே, இரண்டாவது பெண்களை, குழந்தைகளை, அபலைகளை, பசுக்களை பாதுகாப்பதற்காக காப்பதற்காக தன்னுயிரை கொடுத்தல், அது ரெண்டாவது.
ம். ஓ! ம்.
ரெண்டாவது பெண்கள் தன்னுடைய கற்பை காப்பதற்காக உண்டு, பதிபக்தியினால வருவது என்னொன்று.
இன்னொரு.
மற்றது இந்த விதமான நிலையிலே, மற்றது இறையினுடைய தலம், இறை பொருள், இறையினுடைய தர்மத்தை காப்பதற்காக தன்னுயிரை கொடுத்தல்.
ம். ம். ம்.
இந்த விஷயங்களிலே அவர்களுக்கு ஒளி மார்க்கம் இது சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டிருக்குது.
ம்ஹ்ம்.
எங்களுக்கு தெரியும், எங்களுடைய பெரிய புராண நாயன்மார் வரலாற்றிலேயே வருகின்றது.
ம்.
அரிவாட்டாய நாயனார் என்றொருவர் இருந்தார். அவரும் இறைவனுக்கு அமுது படைக்கின்றவர்.
ம்.
நிறைய கஷ்டம் வந்துட்டது. கடைசியாக ஒரு நாள் கொண்டு போகிற பொழுது பசி களை தாங்காம விழுந்துட்டார். அதெல்லாம் சிந்தி விட்டது. அப்ப நிலத்திலே சிந்தின உடனே, ஐயோ இதெல்லாம் சிந்திச்சுதே, இனி நான் இது இறைவனுக்கு இன்றைக்கு கொடுக்க முடியாது, திருப்பி செய்வதற்கு எனக்கு பொருள் வசதியிலேயே மனத்தில் நொன்று தன்னுடைய குரல் வலையை அறுத்து இறக்க முயற்சிக்கிறார்.
ம்.
அப்ப அந்த நிலம் பிளந்தது. ஒரு கை வந்து அவருடைய கையை பற்றியது. அந்த கொட்டுண்ட உணவெல்லாம் உள்ளுக்கு இருந்து சாப்பிடப்பட்டது. அதில் சொல்ல இன்னும் இருக்கிற இந்த மாவடு என்று சொல்லுவோம் இல்லையா, நாங்கள் இன்றைக்கு ஊறுகாய்க்காக தான் நிறைய கதைக்கின்ற போல இருக்கிறது.
ஆமாமாம். ம்.
அந்த மாவடுவை அவர் கடித்து சாப்பிடுகின்ற சத்தம் அவருக்கு கேட்டுதான்.
ஓஹோ!
இது அரிவாட்டாயனார் தன்னுடைய உயிரை கொண்டவர். அதான் சொல்றார்கள், அரணடி கண்பர் செய்யும் பாவமும் அறமதாகும், பரனடி கண்பிலாதார் அறமதும் பாவமாகும். வரமுடை தக்கன் செய்த மாவேள்வி தீமையாகி நரரினில் பாலன் செய்த பாதகம் நன்மையாய்த்தே. அதாவது அரண் அடிக்கு அன்பில்லாதவர்கள் எவ்வளவுதான் செய்தாலும் தர்மகாரியங்கள் செய்தாலும் அதுவும் பாவமா போகும்.
ஓம் ஓம். அது பாவமாக கருதப்படும்.
Attitude is important thing.
ஓம் ஓம்.
பரனடிக்கு அன்பு உள்ளவர்கள் பாவத்தை செய்தா கூட அது புண்ணியமா வந்துடும்.
ம்.
உதாரணம் வந்து தக்கன் இருந்தான், தட்சன்.
ஓ.
தட்சனுடைய சிவனுக்கு உமாதேவியாரி அவருடைய மகளாக வளர்ந்தவள், தாட்சாயினி என்று பெயர்.
ம்.
அவன் மமதையாலே சிவனை அழைக்காமல் ஒரு யாகம் செய்தான். அதாவது without paying due respect, place due place and respect for the God, you enjoy your worldly pleasures.
ம்.
நாங்கள் எல்லாரும் தட்ச யாகம் தான் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே இறைவனை நினைப்பதும் இல்லை, அவனுடைய உடைமைப் பொருட்களை அனுபவிக்கிறோம் என்றது நன்றியும் இல்லை, அவனுக்கு நன்றி கூறுவதும் இல்லை.
ம்.
எங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் கூப்பிட்டு அனுபவிக்கின்றோம்.
ம்.
அதான் தட்ச யாகம். அதை தட்சன் செய்து கொண்டிருக்கிறான். அந்த தட்சன் செய்தபடினால் என்ன நடந்தது? அவன் செய்தது யாகம். கன பேருக்கு சாப்பாடு போட்டு வேள்வி செய்து யாகம் செய்கிறான்.
ம். ம்.
நல்ல புண்ணியமாத்தான் இருக்கணும். ஆனால் நடந்தது என்ன? அவன் அழிந்தான்.
ம்.
சண்டேஸ்வர நாயனார் ஒரு அந்தணச் சிறுவன் பூஜை செய்து கொண்டிருக்கிறார். பசுவை மேய்த்துக் கொண்டு பால் குடங்களை வைத்து மணலிலே சிவலிங்கம் செய்து பூஜை செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய தந்தையார் இவன் பாலை வீணாக்குகிறான் என்று நினைத்து வந்து கையிலே ஒரு பிரம்பையும் எடுத்துக்கொண்டு இவருக்கு அடித்து வென்றார். இவர் குழம்பவில்லை. உடனே பாற்குடங்களை காலாலே உதைத்து எகிறுகின்றார்.
ம்.
மணலால் செய்த சிவலிங்கத்தை சிதைக்கின்றார்.
ம்.
அவை இவர் கையிலே பக்கத்தில் இருந்த பிரம்பை எடுத்தார். அது அப்படியே ஒரு மழு கோடரியாக வந்தது. அப்படியே தந்தையினுடைய காலையே வெட்டி விட்டார். இப்ப இங்கே பெரிய பாதகம். ஒரு தகப்பனார், இவருக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த குரு, ஒரு பிராமணர்.
அதான். ம்.
பிரம்மஹத்தி, பித்ருஹத்தி, குருஹத்தி, மூன்று விதமான பாவங்களை இவர் செய்கின்றார்.
ம்.
மாபாதகம் இது.
ம்.
அந்த மாபாதகம் செய்தாலும் அவருக்கு நாயனார் பதம் கொடுத்து சண்டேஸ்வர நாயனார் 63 நாயன்மார் ஒருவர்.
ம்.
அதான் நரரினில் மனிதர்களில் பாலன் செய்த பாதகம் நன்மையாய்த்தே. அப்ப இந்த காரிய காரணங்களை பார்த்துட்டு சில பேர் சொல்லுவார்கள், இவர் தற்கொலை செய்கின்றார்கள், இவர் கொலை செய்கின்றார்கள் என்று. ஆனால் இறைவனுடைய இணைப்படையிலே வேறு. ஆனால் இதுக்காக போய் இதை வச்சுக்கொண்டு இந்த கோர்ட்ஸ்ல போய் நாங்க லோ பேச இயலாது.
ம்.
என்றால் இங்கே இருக்கின்ற சட்ட திட்டங்கள் எல்லாம் உலக தர்மத்துக்குரியவை.
ஆமாம்.
அதுக்கு அடிப்படை வந்து ஸ்மிருதிகள், அதன்படிதான் சட்ட நூல்கள் இருக்குது. ஆகவே இந்த சட்டத்துல போய் நான் அதுக்காகத்தான் எண்ணெய் எரிச்சினா, நான் அதுக்காகத்தான் அவரை கொன்றனான் என்று சொல்ல முடியாது.
ம்.
இந்த சட்டங்கள் சிவபுண்ணியத்துக்குரியவை, மூன்றாவது நிலைக்குரிய புண்ணியங்களுக்குரியவை.
அடுத்ததாக இந்த இன்ஃபர்னோவில் இங்க வாட்டுறாக்களுக்கும் அங்க வாட்டுறாக்களுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், அல்ல இங்கே நெருப்பில இறக்கிறவர்களும் இருக்கிறார்கள் விதத்தில், இங்கே வந்து நெருப்பில இறந்து மாட்டுப்பட்டு அரை மணத்தியாலமோ ஒரு மணத்தியாலத்துல உயிர் போயிடும்.
ஓ ஓ
அங்கே இருக்கிற இன்ஃபர்னோவில் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பாடி கொடுத்திருக்குது, ஜாதனா சரீரம் உண்டு. வாட்ட வாட்ட உயிர் போகாது, வேதனை மட்டும் அனுபவிச்சு கொண்டிருப்பீங்கள் கோடிக்கணக்கான வருடங்களுக்கு. அதுதான் அங்கே வித்தியாசம். ஆனால் இது வந்து உங்களுக்கு தண்டனை அல்ல, அது சொல்லுவார்கள் உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்கு, அதற்காகத்தான் இது கொடுக்கின்றார்.
கழிப்பது. உண்மையிலே டாக்டர், எங்களுக்கு நேரம் அண்மித்தபடியால் இங்கே இணைப்பிலே இருக்கிற நேயர்களை தயவு செய்து நீங்கள் அடுத்த வாரம் உங்களோடு தொடர்பு கொண்டு, எங்களுக்கு நேரம் பற்றாமல் இருக்கிறால் நீங்கள் அடுத்த வாரம் தொடர்பு கொண்டு வேண்டிய கேள்விகளை கேட்கலாம். நன்றி டாக்டர். நாங்கள் இன்றைக்கு இந்த நிகழ்வை இத்தோடு நிறைவு செய்ய வேண்டும். நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள்.
ஆமாம், சொர்க்க நரகம் பற்றி நிறையவே ஆர்வமாக இருக்கின்றார்கள். மீண்டும் இதே தலைப்பிலே நாங்கள் அடுத்த வாரத்தில் தொடர்வோம்.